ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி காணும் பொங்கல் அதுமா பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கட்டி வெல்லத்தை எடுத்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். அரை மூடி தேங்காய் எடுத்து திருவி வதக்கி ஆற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 1.5 கப்பு பச்சரிசி மாவை எடுத்து உருண்டையாக சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கோம், மூடி வச்சுருக்கேன். 25 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பூவரசு இலை, நாட்டுப்புறத்துலலாம் அதிகம் கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சதுன்னா இலையில தட்டிக்கிங்க, இல்லைன்னா அதுக்குள்ளே அச்சில் தட்டிக்கலாம். இதை வந்து நம்ம ஆற வச்ச கடலப்பருப்பை வந்து பொடியாக நுணுக்கி எடுத்துருக்கேன். கொரகொரப்பாக எடுத்துக்கணும், ரொம்ப நைஸாக மாவாக்கிடக்கூடாது. மாவாக்கினிங்கன்னா ஒரு மாதிரி இதாக இருக்கும். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைச்சி கொதிச்சிருச்சு. அதில் ஆற வச்ச தேங்காவை எடுத்து நம்ம கொட்டி கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு கிண்டிக்கிங்க. இல்லைன்னா தண்ணி ஆகிடும். கெட்டி பதத்துக்கு வரலன்னா உங்களுக்கு கெட்டி பதத்துக்கு வந்தால் தான் பூரணம் நல்லாயிருக்கும். கெட்டி பதத்துக்கு வந்துட்டு இப்போ வந்து அரைச்சி வச்ச பொடியாக நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை எடுத்து அதில் போட்டுங்க. இதோட நீங்கள் வந்து ஏலக்காய் 2 தட்டி போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் கொரகொரப்பாக கடலப்பருப்பு அரைச்சப்பயே போட்டு தூளாக்கி எடுத்து வச்சுருக்கேன். தூள் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா கெட்டி பதத்துக்கு பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா மாவோட ஒட்டிக்கும், பூரணம் நல்லாவே இருக்காது, கொழுக்கட்டை நல்லா இருக்காது. இப்போ வந்து பிசைஞ்சு வச்ச மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி பால் பதத்துக்கு எடுத்து வச்சுக்கிங்க. எல்லா மாவையும் நல்லா சாஃப்டாக உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 1.5 கப்பு போட்டதுனால 20 கொழுக்கட்டைக்கு தான் வந்துருந்தது எனக்கு. இலைய எடுத்து அந்த இலை ஷேப்புக்கே நல்லா நைஸாக தட்டிக்கிங்க. மொத்தமாக தட்டினீங்கன்னா கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக இருக்காது. பச்சரிசி மாவு தான், நார்மலாக நான் வீட்டில் அரைச்ச மாவு தான் அது. நடுவில் வந்து இந்த பூரணத்தை எடுத்து, உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா அதிகமாக வச்சுக்கிங்க. நாங்கள் நார்மலாக தான் எடுத்துக்குவோம், அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். அந்த ஹார்ட்டு ஷேப்புக்கு இலை அளவுக்கு நீங்கள் வந்து மடக்கி ஓரத்தை நல்லா அமுக்கி விட்டுருங்க. ஓரம் அமுக்கலைன்னா பிரிஞ்சு வந்துடும் கொழுக்கட்டை. இதுமாரியே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கங்க. அச்சுலேயும் ஈஸியாக வருது. இப்போ அச்சு தான் நிறையா விதமாக கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயில் கவரு, வாழை மரத்து இலை, வாழை இலை அதுலேயும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ இட்லி பானையை வச்சு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதில் வச்சு வேக வச்சுட்டேன். நல்லா கலரே மாறி வந்திருக்கு பாருங்கள். மீதி உள்ளதையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சுவையான பூரண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.